ஜூன் 12 குருவைக்கு மேட்டூர் அணை திறப்பதை தமிழக முதல்வராக பொறுப்பேற்க உள்ள மு.க. ஸ்டாலின் உடனே அறிவிக்க வேண்டும் என பி.ஆர். பாண்டியன் வலியுறுத்தியுள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தமிழக அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி.ஆர். பாண்டியன் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த போதும், தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு விவசாயிகள் பெரும் பங்காற்றியுள்ளனர். வேளாண் விரோத சட்டங்களுக்கு எதிராகவும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு எதிராக விவசாயிகள் வாக்களித்து மகத்தான வெற்றிக்கு உதவி உள்ளனர். தமிழகத்தில் வரும் ஜூன் 12 மேட்டூர் அணை திறப்பதற்கான முடிவை உடன் அறிவிக்க வேண்டும். அதற்கான வகையில் அணையில் 98 அடி தண்ணீர் இருப்பு உள்ளது. எனவே உடனடியாக பாசன வடிகால்கள், கால்வாய்கள் தூர்வார வேண்டும். கடந்த ஆண்டு தூர்வார ஒதுக்கீடு செய்த நிலுவையில் உள்ள பணிகளை உடனடியாக துவக்கிட வேண்டும். இன்னும் 40 நாட்களே உள்ள நிலையில் குறுவை சாகுபடிக்கான அடிப்படை பணிகளை தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்வதற்கு முன்வர வேண்டும். கோடையில் உழவு செய்வதற்கு வேளாண் பொறியியல் துறை மூலமாக காவிரி டெல்டாவிற்கு கூடுதல் டிராக்டர்களை ஒதுக்கீடு செய்தல் வேண்டும். டிஏபி உள்ளிட்ட உரங்களின் விலையை இப்கோ நிறுவனம் உயர்த்தியதாக அறிவித்தது. விவசாயிகள் போராட்டத்தை அடுத்து திரும்ப பெறப்பட்டதாக மத்திய அரசு அறிவித்ததை தவிர உண்மையான விலைப்பட்டியல் இதுவரையிலும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. விலை குறித்து மத்திய மாநில அரசுகள் வெளிப்படையாக தெளிவுபடுத்த வேண்டும். குறுகிய கால விதைகள் விவசாயிகளுக்கு தேவையான அளவு கிடைப்பதற்கு வேளாண் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த ஜனவரி மாதம் பெய்த பெருமழையால் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களுக்கு 100% இழப்பீடு தொகையினை தமிழக அரசு அறிவித்தது. தேர்தல் நடத்தை விதிமுறைகளை அமலில் உள்ளதை காரணம் காட்டி அத்தொகை வழங்காமல் நிறுத்தி வைக்கப்பட்டது. அதேபோல விவசாயிகளுக்கு முதல் கட்டமாக 12,500 கோடி கூட்டுறவு கடன் தள்ளுபடி செய்ய தமிழக அரசு அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து தள்ளுபடியான சான்றுகள் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் அதற்கான நகைகளை விவசாயிகளிடம் வழங்காமல் கூட்டுறவு நிறுவனங்கள் காலம் கடத்தி வருகிறது. தற்போது தேர்தல் முடிந்து முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் தேர்தல் நடத்த விதிமுறைகள் உடனடியாக மத்திய மாநில அரசுகள் திரும்பப் பெற வேண்டும். விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகையும் நகைகளையும் உடன் வழங்குவதற்கு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குடிமராமத்து திட்டப்பணிகளை தமிழகத்தில் விரைந்து மேற்கொள்வதற்கு உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள முன்கூட்டியே திட்டமிட்ட தமிழக முதல்வர் பொறுப்பேற்க உள்ள மு.க. ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்று கூறினார்.
தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் விவசாய பணிகள் முழுமையாக ஈடுபட்டிருக்கிற விவசாயிகள் தன்னுடைய வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு எதிராக வாக்களித்துள்ளது நிரூபணமாயிருக்கிறது. எனவே மத்திய அரசாங்கம் உடனடியாக வேளாண் விரோத சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். வரும் ஜூன் 12ஆம் தேதி குருவைக்கு தண்ணீரை திறக்கின்ற வகையில் மேட்டூர் அணையில் 98 அடி தண்ணீர் இன்றைக்கு நிரம்பியிருக்கிறது. எனவே தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிற மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஜூன் 12 தண்ணீர் திறப்பிற்கான தேதியை உடனடியாக அறிவிக்க வேண்டும். அதோடு தண்ணீர் கிராம பகுதிகளில் கடைமடை வரையிலும் சென்றடைவதை உறுதிப்படுத்துவதற்கு உடனடியாக பாசன கால்வாய்கள் தூர்வாருவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஜூன் 12ஆம் தேதி தண்ணீர் திறப்பதற்கு 40 நாட்களே உள்ள நிலையில் குடிமராமத்து திட்டத்திற்கான பணிகள் இன்னும் எங்குமே துவங்கப்படவில்லை. எனவே உடனடியாக குடிமராமத்து பணிகளையும் துவக்குவதற்கு தமிழக அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். நேரடி விதைப்பு தான் குறுவையாக இருந்தாலும் சம்பாவாக இருந்தாலும் விவசாயிகளுக்கு குறைந்த செலவில் மகசூல் கிடைக்கிற ஒரு வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. எனவே கோடை மழை பெய்திருக்கிற இந்த நேரத்தில் டிராக்டர் தட்டுப்பாடு கிராம பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது. வேளாண் பொறியியல் துறை மற்ற பகுதியில் இருக்கிற டிராக்டர்கள் எல்லாம் காவிரி டெல்டாவுக்கு சிறப்பு ஒதுக்கீடாக அனுமதித்து உழவு செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். விவசாயிகளுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் குறுகிய கால குருவ விதைகள் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். உரங்கள் உயர்த்தப்பட்டு அதற்கான அறிவிப்புகளை இஃப்கோ நிறுவனம் வெளியிட்டது. ஆனால் விவசாயிகளுடைய எதிர்ப்பை அடுத்து அந்த விலை திரும்ப பெறப்பட்டதாக மத்திய அரசு அறிவிக்கப்பட்டது. ஆனால் உண்மையான விலைப்பட்டியல் இதுவரையிலும் தெரியாமல் விவசாயிகள் பரிதவிக்கிறார்கள். உடனடியாக தமிழக அரசு உர விற்பனை குறித்து ஒரு குழுவை உருவாக்கி விலை கட்டுப்பாட்டிற்குள் விற்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஜனவரி மாதம் பெய்த பெரும் மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு கடந்த ஆட்சியில் வழங்கப்பட்ட வெள்ள நிவாரண தொகை இதுவரையிலும் விவசாயிகளுக்கு முழுமையாக சென்றடையவில்லை. தேர்தலை காரணம் காட்டி நிறுத்தி வைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. இதுவரையிலும் அது திரும்ப வழங்கப்படவில்லை. அதேபோல கூட்டுறவு கடன் முதல் கட்டமாக 12,500 கோடி ரூபாயை தள்ளுபடி செய்தது தமிழக அரசு. வேளாண் நகைக்கடனும் அதில் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனால் தள்ளுபடி செய்யப்பட்டதற்கான சான்றுகள் வழங்கப்பட்டதே தவிர இதுவரையிலும் விவசாயிகளிடத்திலே நகைகள் வழங்கப்படவில்லை. இதனால் விவசாயிகள் மிகுந்த அச்சத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். தேர்தல் முடிந்து தேர்தலுக்கான வெற்றி வாய்ப்புகளும் அறிவிக்கப்பட்ட பிறகு இன்னும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருப்பது சொல்வது ஏற்க இயலாது. உடனடியாக மத்திய மாநில அரசுகள் தேர்தல் நடத்தை விதிமுறை கட்டுப்பாடுகளை நீக்க வேண்டும். உடனடியாக அனைத்து துறைகளும் செயல்படுவதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொள்ள முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இரண்டாவது கட்டமாக தமிழக அரசாங்கம் கூட்டுறவு வங்கிகளில் வைத்த நகைக்கடன் அது தள்ளுபடி செய்வதற்கான அறிவிப்புகளை சட்டமன்றத்தில் வெளியிடப்பட்டது. அரசாணை வெளியிடப்படாததால் அவ்வாறு நகைக்கடன் பெற்ற விவசாயிகளுக்கு இதுவரையிலும் தள்ளுபடி குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறார்கள். இது குறித்து தமிழக அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம்.